ஹாய், ஹலோ, வணக்கம் எல்வி வியூவர்ஸ். இன்னைக்கு டியூஸ்டேங்க. இன்னைக்கு நான் என்ன கோலம் போட்டிருக்கேன் அப்படின்னா, ஒரு டியூஸ்டே ஸ்பெஷல் கோலம் சொல்லலாம். அதே போல் உமன்ஸ் டே ஸ்பெஷலுக்கு டெடிகேட் பண்ணுற அந்த கோலமும் சொல்லலாம். நான் என்ன கலர்ஸ் கொடுத்துருக்கேன் அப்படின்னா, ரொம்ப ரேராக இந்த கலர்ஸை நான் யூஸ் பண்ணுவேங்க. ஸோ கோலம் எப்படி வந்திருக்கு, நான் என்ன கோலம் போட்டிருக்கேன், என்ன கலர்ஸ் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி ஃபுல் வீடியோவும் பாருங்கள். கோலம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கோங்க. March 8 international women's day அப்படின்றதுனால இந்த வாரத்தில் நான் போடுற எல்லா கோலங்களும் இந்த உமன்ஸ் டேக்கு நான் டெடிகேட் பண்ணிட்டு வரேன். அதே போல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பெண்மணியை பற்றியும் நான் உங்களோட ஷேர் பண்ணிட்டு வரேன். அதாவது அவங்க என்னெல்லாம் அச்சீவ் பண்ணாங்க, என்ன ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்றதையும் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இன்னைக்கு அந்த வரிசையில் இன்னொரு பெண்மணி, அவங்க யார், அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்றத வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு நான் யாரை பற்றி ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா, இவங்க தமிழ்நாட்டோட முதல் பெண் மருத்துவர் இவங்க தான். இவங்க பேர் முத்துலக்ஷ்மி ரெட்டி. இவங்க எப்போ பிறக்கிறாங்க அப்படின்னா ஜூலை 30, 1886 பிறக்கிறாங்க. எந்த மாவட்டத்தில் பிறக்கிறாங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் பிறக்கிறாங்க. அந்த ஊரில் இருக்க கோவில் சமஸ்தானம், அதாவது என்ன கோவில்னா திருக்கோக்கர்ணம் அப்படின்ற கோவில் சமஸ்தானத்தில் இவங்க பிறக்கிறாங்க. இவங்களோட தந்தை பார்த்தீங்கன்னா நாராயண சுவாமி அவரோட பேர். அவர் வந்து ஒரு வழக்கறிஞர். அம்மா வந்து சந்திராம்மாள். இவங்க வந்து ஒரு பெரிய பாடகி. ரெண்டு பேரும் கலப்பு திருமணம் பண்ணிக்கிறாங்க. இவங்க வந்து மூத்த மகளாக பிறக்கிறாங்க. இவங்களுக்கு அடுத்து 2 தங்கைகளும் ஒரு தம்பியும் இருக்காங்க. இவங்களோட கல்வி திண்ணை பள்ளிக்கூடத்தில் தான் ஸ்டார்ட் ஆகுது. எந்த ஒரு தடையும் இல்லாமல் அவங்க படிக்க ஆரம்பிக்கிறாங்க. 10th வரைக்கும் படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்டர்மீடியட் படிக்கணும், அதாவது +1 +2 படிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது ஊரில் பார்த்தீங்கன்னா நிறைய எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அந்த நேரத்தில் அந்த கோவில் சமஸ்தானத்தோட மன்னர் பார்த்தீங்கன்னா பெண் கல்வியை வந்து ஆதரிப்பவர் அவர். அதனால் இவங்களுக்கு வந்து அந்த சமஸ்தானத்தோட பள்ளியிலேயே அனுமதி கொடுக்குறாங்க. படித்து கொஞ்ச நாள் வீட்டில் இருக்கும்போது தன்னோட தாய்க்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போகுது. அதாவது அந்த நேரத்தில் இவங்க தான் அவங்கள பார்த்துக்கிறாங்க. அவங்க எப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்க அப்படின்றத நேரில் பார்க்குறாங்க. அவங்க மருத்துவராக தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. ரொம்ப வைராகியமாக படித்து மருத்துவராகவும் ஆகுறாங்க. ஒரு மருத்துவரையே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. மருத்துவராக ஆன பிறகு இவங்க சில நல்ல விஷயங்களும் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதாவது தேவதாசி பெண்கள் அப்படின்னா அவங்க வந்து கோவிலேயே இருக்கக்கூடியவங்க, அவங்க வந்து திருமணம் பண்ணலாம் அப்படின்ற சட்டத்தையும் இவங்க கொண்டு வராங்க. தேவதாசி பெண்களுக்கும் ஒடுக்கப்பட்ட பெண்களுக்கும் ஒரு விடுதி ஸ்டார்ட் பண்ணி அதில் அவங்களுக்கு கல்வியை கொடுக்குறாங்க. இவங்களும் இவங்க கணவரும் சேர்ந்து சென்னை அடையாறில் ஒரு புற்றுநோய் மருத்துவமனையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த புற்றுநோய் மருத்துவமனையில் ஆயிரக்கணக்கான புற்றுநோய் நோயாளிகளை இவங்க குணப்படுத்தியிருக்காங்க. இந்த சேவையெல்லாம் கருதி இந்தியன் கவர்மெண்ட் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, இந்தியாவிலேயே மிகப்பெரிய விருதுகளில் 3வது விருதான பத்மபூஷன் விருதை இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
அந்த காலத்தில் எல்லா எதிர்ப்பை தாண்டி எல்லா ஸ்ட்ரகிள்ஸையும் ஓவர் கம் பண்ணி வந்திருக்காங்க. ஸோ இவங்களுக்கும் ஒரு பெரிய சல்யூட் கொடுத்துடலாங்க. ஸோ இதோட நம்ம கோலமும் முடிஞ்சது. கோலம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு கோலத்தில் இன்னொரு பெண்மணியை பற்றி உங்களோட ஷேர் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.